السلام عليكم ورحمة الله تعالى وبركاته نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي الفرقانه المزيد بعد عظم الله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم فبما رحمة من الله لنت لهم ولو كنت فضلاً لليذ القلب لنفضوا من حولك எல்லா புகழும் அல்லாஹு ஒருவனுக்கே உரித்தாகற்றுமாக ஆமீன் அன்பிற்கினே அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹு தாலா அல் குரான் ஷரீஃபில் அவனுடைய தூதரான நம்முடைய ஹபீபான பெருமானார் சல்லல்லாஹு அடகி வசல்லம் அவர்களை பல பாணியில் அவர்களை அல்லாஹூ தாலா புகழ்கிறான் ஓரிடத்தில் மகத்தான நறுகுணத்தின் மீது நீங்கள் இருக்கிறீர்கள் என்று புகழ்கிறான் இன்னொரு இடத்தில் பெருமானாரை அறிமுகப்படுத்தப்படுகிற பொழுது ஹரிசுன் பில் பில்முனின் அவர்கள் ஈமான் கொண்ட ஈமானியர்கள் மீது பேராசை கொண்டவர்கள் என்றெல்லாம் பெருமானாரை புகழ்கிறேன் இந்த தரவரிசையில் அல்லாஹ் தாலா சூரத்துல் பஹராவில் நாலாவது ஜுசுவில் ஒரு இடத்திலே அல்லாஹ் இப்படி கூறுகிறான் பபீமா ரஹ்மத்தின் மின் அல்லாஹி இந்தளகும் நபியே நீங்கள் அல்லாஹ் உடைய கொண்டு அந்த மக்களிடம் நீங்கள் மென்மையாக நடந்து கொண்டீர்கள் உளவுக்கும் த ஃபௌதன் கலியிதல் கல் நீங்கள் மாத்திரம் கடின சித்தம் உள்ளவர்களாக கடின உள்ளமுடையவராக நீங்கள் அந்த மக்களிடம் நடந்திருந்தால் லன் லல்ஃபல்லோ மீன் ஹவுலிக் உங்களை சுற்றி உள்ள அந்த மக்கள் எல்லாம் உங்களை விட்டு அவர்கள் விரண்டோடு இருப்பார்கள் என்று பெருமானார் சல்லல்லாஹ் வளைவசலம் அவர்களை பார்த்து அல்லாஹு கூறுகிறான் பெருமானார் சல்லல்லாஹு வளைவசலம் அவருடைய மென்மையான அந்த தன்மை தன்மையை அந்த நற்குணத்தை அல்லாஹு தாலா போற்றி புகழ்ந்து பேசுகிறான் பெருமானார் சல்லல்லாஹ் வளைவு அவருடைய அறுபத்தி மூன்று ஆண்டு காலங்களில் நிறைய இன்பங்களை துன்பங்கள் இன்பங்களை விடவும் துன்பங்களை அதிகமாக அவர்கள் சந்தித்து வந்தார்கள் உடன் இருக்கிற சொந்தக்காரர்கள் இரத்த உறவுகள் மூலியமாக கூட பல துன்பங்களுக்கும் சோதனைகளுக்கும் அவர்கள் ஆளாக்கப்பட்டார்கள் இவ்வளவு துன்பங்கள் வந்த பொழுதிலும் கூட பெருமானார் சல்லல்லாஹ் அவர்கள் அந்த மக்களின் மீது அவர்கள் கடினமான முறையில் கோபம் கொள்ளவில்லை அவர்களெல்லாம் ஓரிடைக் கொள்கையில் உறுதியாக இருந்ததன் விளைவோ அந்த மக்களை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் அந்த மக்களிடம் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள் எனவே பெருமானார் செல்லல்லா வலைவசம் அவர்களுக்கு வந்த சோதனைகளின் பொழுதெல்லாம் அவர்கள் மக்களுக்கு அதே பொழுது அதே போலவே பழிவாங்கிவிட வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இல்லை நமக்கு ஒரு தீமையை செய்தால் நாம் அவர்களுக்கு நன்மையை தான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு வரலாற்று சுருக்கத்தை ஒரு கருத்தை பெருமானார் செல்லல்லா உரையோடைய வாழ்க்கை வரி வழிமுறையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும் ஒரு தடவை பெருமானார் செல்லல்லா உலகஸ்வரன் அவர்கள் அதிகாலை பொழுது சுகோ துலையை வைப்பதற்காக வேண்டி வீதியில் வருவார்கள் தினந்தோறும் ஒரு பெண்மணிக்கு இதே வேலையாக இருந்தது என்னவென்றால் பெருமானார் செல்லல்லா முலையன் அவருடைய தலையில் குப்பையை கொட்டுகிற பழக்கம் அந்த பெண்மணிக்கு இருந்தது தினந்தோறும் இந்த இந்த செயல்பாடு நடந்து கொண்டே இருந்தது ஒரு நாள் பொழுது பெருமானார் செல்லல்லா முலைவசன் மன்னர்கள் அந்த வீதியில் அதிகாலை பொழுதில் நடந்து கொண்டிருக்க அந்த பெண்மணியை காணவில்லை சுமூகத் துவங்கி முடிந்து முடிந்தவுடன் பெருமானார் செல்லல்லா முளைவசன் அவர்கள் விசாரிக்கிறார்கள் தினந்தோறும் என் தலையில் குப்பையை கொட்டுகிற அந்த பெண்மணியை இன்று ஏன் வரவில்லை என்று விசாரிக்கிற பொழுது அந்த பெண்மணிக்கு உடல்நலம் சரியில்லாமல் வீட்டிலே படுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்தார்கள் உடனே பெருமானார் செல்லல்லா ஒலைவசிலும் அவர்கள் அந்த வீட்டிலே போய் தன் மேனையிலே தன் தலையிலே குப்பையை கொட்டிய அந்த பெண்மணி உடல் நலம் குறைவாக இருக்கிறதை செய்தியை தெரிந்து அறிந்து கொண்ட பெருமானார் அந்த வீட்டிலே போய் அந்த பெண்மணியை நலம் விசாரிக்கிறார்கள் என்றால் இந்த நலம் விசாரிக்கிற பெருமானார் செல்லல்லா இந்த தன்மையை பார்த்த அந்த பெண்மணி அதிர்ச்சியாய் ஆச்சரியப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்றெல்லாம் வரலாறு கூறுகிறது பெருமானார் செல்லல்லா வலியோசன் அவர்கள் மாத்திரம் அந்த நேரத்தில் அந்த பெண்மனிடம் கோபப்பட்டு இருந்தார்கள் என்றால் ஒரு மனிதனுடைய ஹிதாயத் அங்கே இருக்கும் பெரும் பெருமான அவர்கள் பெரும்பாலும் அவர்களை பின்பற்றி வந்தவர்கள் அவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் நம்பி வந்தவர்கள் எல்லாம் இதுபோன்ற துன்பங்கள் அவர்கள் கொடுத்ததற்கு பின்னாலும் பெருமானார் அந்த துன்பங்களை தாங்கி கொண்டு நல்ல முறையில் மென்மையான முறையில் அந்த மக்களிடம் நடந்து கொண்டதின் பின்விளைவுதான் இதுபோன்று இஸ்லாம் இன்றளவிலும் பரவி நம் வரைக்கும் வந்து நிற்கிறது என்றால் இந்த மென்மையான தன்மைதான் மென்மைதான் என்றும் நம் வாழ்வில் மேன்மை தரும் என்று பெருமானார் சல்லாஹாஹ் அலுவசிம் அவர்கள் கூறுவார்கள் ஒரு யகோதியிடம் பெருமானார் சல்லல்லாஹ் அலைவசி அவர்கள் கடன் வாங்கியிருக்கிறார்கள் தவனை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் நான் தந்துவிடுவேன் என்றும் கூறி அந்த கடனை வாங்குகிறார்கள் அந்த தவணை முடிவதற்கு முன்னாலேயே அந்த எகூதி மிக வேகமாக வந்து பெருமானார் சல்லல்லாஹ் உலீசன் அவருடைய சட்டையை கழுத்தின் கழுத்து பகுதியில் உள்ள அந்த சட்டையை பிடித்து இழுக்கிறான் நான் கொடுத்த கடன் எங்கே என்று கோபமாக கேட்கிறான் அதை யகுதி கூடியிருந்தவர்களெல்லாம் பெரும் பெரும் சகாபாக்கள் உமர் ரதியுள்ளதாக வண்பு ரதியுள்ளாக ரதியுள்ளதாக வண்பு இதுபோன்று பெரும் பெரும் சகாபாக்கள் ரசூருல்லாவை சூழ்ந்திருக்கிறார்கள் இந்த ச நிகழ்வை பார்த்தவுடன் உமர் ரதையல்லா என்பவர்களுக்கு கோபம் கொதித்து எழுகிறது யார் அசூர் நீங்கள் உத்தரவு போட்டால் இவனை நான் இந்த சாட்டையை வைத்து இந்த வாளை வைத்து இவன் தலையை நான் சீவி விடுவேன் என்று உமர் ரதையல்லாஹா என்பவர்கள் கோபப்பட்டார்கள் அப்ப பெருமானார் செல்லல்லா அவர் என்ன தெரியுமா சொன்னாங்க நான் இந்த யகுதியிடம் கடன் வாங்கியிருக்கிறேன் எனவே அவன் இப்படி கேட்பதற்கு உரிமை உண்டு நீ அவரிடம் கோபப்பட்டதால் அவனை அடி அடிப்பதற்காக நீ கையை ஓங்கி போனதால் நான் கொடுக்க வேண்டிய அந்த கடனோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா டபுள் பங்காக கொடுக்க வேண்டும் என்பதாக பெருமானார் சல்லல்லாஹ் வளைவரசன் அவர்கள் கூறினார்கள் என்றால் இந்த தன்மையை பார்த்த யகுதி கரம் பிடித்து சிறந்த சிரம் தாழ்த்தி பெருமானார் சல்லல்லாஹ் வலிவரசன் அவர்களை ஈமான் கொண்டான் அவர்களை ரசூல் என்ற நம்பிக்கை கொண்டான் இப்படித்தான் பெருமானார் செல்லல்லா முனைவசி அவருடைய தூதுத்துவத்தை அவர்கள் இந்த மக்களுக்கு மத்தியிலே பறைசாற்றி வந்தார்கள் சூரத்துல் ஒப்மான் லுக்மான் அலே இஸ்லாம் அண்டவர்கள் தன்னுடைய மகனுக்கு அவர்கள் உபதேசம் செய்கிற பொழுது இப்படி கூறுவார்கள் நன்மையை ஏவுங்கள் வன் ஹ அனின் முன்கர் தீமையை தடு என்பதாக தன் மகனுக்கு கூறிவிட்டு அடுத்த ஒரு வார்த்தையை எஸ்டா சொல்லுவாங்க வஷ்பிர் அலாமா சாபத் உனக்கு ஏற்படுகிற சோதனையின் பொழுது நீ பொறுமையாக இரு ஏன் பில் மஹூஃபி வன்ஹ அனின் முன்கர் நன்மையை ஏவு தீமையை தடு என்று சொல்லிவிட்டு அந்த வார்த்தைக்கு பின்னால் இப்படி ஒரு வார்த்தையை குறைகிறார்கள் வஸ்பிர் அலாமா சாபன் உனக்கு ஏற்படுகிற சோதனையின் பொழுது நீ பொறுமையாக இரு நன்மையை சொல்ல போனாலே இன்று மக்களிடம் ஆஹா ஐயா என்றெல்லாம் புலம்புவது உண்டு நன்மையை சொல்ல போகிற பல இடங்களில் சில நேரங்களில் பயமாக இருக்கும் சில நேரங்களில் எதிர்ப்புகள் வரும் இதுபோன்ற சோதனைகள் வரும் பெருமானால் செல்லல்லா குலூசன் அவர்கள் மக்களிடம் தன்னுடைய தூதுத்துவத்தை சொல்ல போன பொழுதும் கூட தாயிஃப் நகரத்து மக்களால் சிறுவர்களால் எல்லால் ஏவப்பட்டு அவர்கள் ஆயப்படுத்தப்பட்டார்கள் அப்பொழுதும் கூட பெருமானார் சல்லல்லாஹ் மலையோசன் அவர்கள் பொறுமையோடு தான் இருந்தார்கள் இது போன்ற பணியில் நாம் ஈடுபடுகிற பொழுது மக்களை அழைக்கப் போகிற பொழுது அல்லாஹை குறித்த செய்திகளில் சொல்லப்படுகிற பொழுது பல சோதனைகள் ஏற்படும் பல கஷ்டங்கள் ஏற்படும் இது போன்ற சூழ்நிலையில் நாம் அந்த மக்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் சல்லல்லாஹ் மலையசன் அவருடைய வாழ்க்கை வழிமுறையில் இருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது எல்லாம் அல்ல அல்லாஹூ தாலா நம்மை வாழுகிற பொழுது மக்களின் மென்மையான தன்மை உள்ளவர்களாகவும் இரக்க குணம் உள்ளவர்களாகவும் நற்குணம் உள்ளவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக ஆமீன் வா ஆஹிர் தாழ்வானா அனில் அஹமதுல்லாஹி ரபில் ஆலமீன்